வாழைக்காய் வந்து வரவு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அன்றைக்கி வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிலோவுக்கு கம்மியாக இருக்கும். வரவு கம்மியாக இருந்ததுன்னா அதே ரெண்டு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா சேர்ந்து போகும். அப்போ ஏன்னா வந்து காய் அவங்களுக்கு வந்து அன்றாட தேவைக்கு காய் வேணும். அதனால் ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா வந்து விலைவாசி பார்க்க மாட்டாங்க, வச்சு கொடுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதில் விலை குறையாமல் போயிட்டு இருக்குது பார்த்திங்கன்னா செவ்வாழை ஒன்று தான். அது கிலோ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு அப்படி போட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி கேரளா ரஸ்தாளியும் பார்த்திங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் போட்டுட்ருக்காங்க. நாட்டு ரஸ்தாளியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரேட்டு வரைக்கும் போடுறாங்க. பூவங்காய் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு இப்படி போட்டுட்ருக்காங்க. nenthram நேற்று கொஞ்சம் விலை கம்மி. இனி வந்து அது விலைவாசி ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓணன்றதுனால, onam இல்லைன்னா வந்து இதே நார்மல் தான் போகும். ஓணன்றதுனால இன்னும் விலைவாசி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல்லே தான் போகுது. இப்போல்லாம் இங்கே வெளியே போகிறதில்ல. முதல்ல பார்த்தீங்கன்னா கூடலூர், கே கேரளாவுக்கு, குன்னூருக்கு இந்த லைனெல்லாம் முதல்லலாம் சப்ளை ஆச்சு. இப்போ அந்த வியாபாரிங்க வராததுனால எல்லாம் இங்கே லோக்கல்லே தான் சப்ளை ஆகுது. வெளி வியாபாரிங்க வராததுனால இங்கே வரவும் காய்ங்க கம்மியாக வருது. ஏன்னா வரவு ஜாஸ்தி வந்து எடுக்க ஆள் இல்லை, அதனால் அளவாக இறக்கிறாங்க.